பாபு சதகா. அன்பார்ந்தவர்களே, சதக்காவை கொண்டு பிரதானமாக நாடப்படுவது ஜக்காத்து தான், கடமை ஜக்காத். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, பொருளாதாரத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். பத்தரை பவுன் தங்கம், பத்தரை பவுன் தங்கம், அந்த அடிப்படை சொத்து எங்களிடத்திலே ஒரு வருடம் இருந்தால், அந்த அடிப்படை சொத்து இந்த ரஜபு மாதம் பிறை பத்திலே என்னிடத்தில் பத்தரை பவுனுடைய பெறுமதி கைக்கு வருகிறது. இந்த ரஜபு பத்திலிருந்து அடுத்த ரஜபு பத்து வரைக்கும் இந்த பத்தரை பவுன் என்னிடத்திலே இருந்து இதற்கு மேல் எதுவெல்லாம் என்னுடைய பொருளாதாரத்திலே சேருமோ அவ்வளவுக்கும் சேர்த்து அடுத்த ரஜபு பத்திலே நூற்றுக்கு இரண்டரை வீதம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். ஜக்காத்து கொடுக்காமல் சொர்க்கம் போக முடியுமா? பாபு சதக்காவினால் அழைக்கப்படுவோமா? அன்பார்ந்தவர்களே, பத்தரை பவுனுடைய பெறுமதி உங்கள்கிட்ட எந்த அடிப்படையில் இருந்தாலும் பாருங்க, வியாபார பொருட்களாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய சேமிப்பு தங்கமாக இருக்கலாம், அல்லது அக்கவுண்டில் இருக்கிற பணமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் எந்த விதத்திலும் என்ன செய்திருக்கலாம், சொத்து செல்வங்களை சேமித்து வைத்திருக்கலாம். பத்தரை பவுன் பெறுமதிக்கு மேல் இருந்தால் ஒரு வருடம் பூர்த்தியாகிற பொழுது இரண்டரை வீதம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், நேத்து தான் என் ஒரு வருஷம் பூர்த்தி ஆவிச்சுது, நான் சரியா கணக்கு பார்த்து ரெண்டரை வீதம் கொடுத்துட்டேன். இன்னும் ஒரு வருஷத்துக்கு அல்ஹம்துலில்லாஹ் நான் பயப்பட தேவையில்லை. எப்ப மௌத்தா போனாலும் பாபு சதக்காவினால் சுவர்க்கம் நுழையலாம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அந்த அளவுக்கு பாபு சதக்காவுக்கு தகுதியானவர்களாக நானும் நீங்களும் இருக்கிறோமா? தாய்மார்களே, சகோதரிகளே, எங்களிடத்தில் எத்தனை பவுன் தங்கங்கள் இருக்கின்றன? எத்தனை பவுன் தங்கங்கள் இருக்கின்றன? நிதானமாக கேள்வி கேளுங்கள். எங்களுடைய பெற்றோர்கள் எங்களுக்கு விட்டு சென்ற சொத்துக்கள் எவ்வளவு இருக்கின்றன? பணமாக எவ்வளவு இருக்கின்றது? அன்பார்ந்தவர்களே, பத்தரை பவுனுக்கு பெறுமதி இருந்தால் மனைவிக்கு தனி ஜக்காத்து கடமை, கணவனுக்கு தனி ஜக்காத்து கடமை. மனைவி மனைவியின் ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும், கணவன் கணவனின் ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும். சில பெண்களுக்கு இருக்கிற ஐம்பது பவுன்ல ரெண்டரை வீதம் என்ன செய்ய இயலாது. ஒரு சின்ன ஒரு காது பவித்து, தோட வித்து, ஒரு மூக்குத்திய வித்து ஜக்காத்து கொடுக்கலவான். அன்பார்ந்தவர்களே, ஜக்காத்தை பத்தி பேசினா அது தனி. நரகத்துக்கு முன்னால மஹ்ஷர் மைதானத்துல தண்டனை இருக்கு ஜக்காத்து கொடுக்காதவர்களுக்கு, அது பயங்கரம். அன்பார்ந்தவர்களே, ஜக்காத்து கொடுக்கவில்லை என்றால் பாபு சதக்காவினால் சுவர்க்கம் நுழைய முடியுமா என்ற ஒரு கேள்வியை எப்பொழுதும் கேட்போம். வருடா வருடம் சொத்தை கணக்கு பார்ப்போம். இருக்கிற சொத்துல நூத்துக்கு ரெண்டரை வீதம் கொடுத்தா ஒரு வருஷத்துக்கு அல்ஹம்துலில்லாஹ் இஹ்லாஸோடு படைத்தவன் ரப்புக்காக தகுதியான எட்டு கூட்டத்தை தேடி ஜக்காத்தை கொடுத்தோம். ஒரு வருஷத்துக்கு அல்ஹம்துலில்லாஹ். திடீர்னு மௌத்து வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ்.
பாபு சதக்காவால சுவர்க்கம் நுழை. கேட்க வேண்டிய கேள்வி என்ன? இந்த செக்கனிலிருந்து நானும் நீங்களும் ஏதோ ஒரு செக்கனில் மரணித்து விட்டால், என்னுடைய உங்களுடைய மூச்சு நின்று போய்விட்டால், அந்த சதக்காவுடைய வாயிலுக்கு தகுதியானவர்களாக எங்களுடைய உயிர் எங்களை விட்டு பிரியுமா என்ற கேள்வியோடு நானும் நீங்களும் பயணிக்க வேண்டியிருக்கிறோம் சகோதரர்களே.